வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 27ஆம் தேதி கவின் செல்வ கணேஷ் அப்படிங்கிற பையன் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறான். ஆணவ கொலை. அதாவது வந்து அந்த பையன் வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த பையன், எஸ்சி வகுப்பை சேர்ந்த பையன். அவன் நல்லா படிச்சுட்டு இங்கே வந்து சென்னையில் ஒரு பெரிய கம்பெனி டிசிஎஸ்ல வந்து சாஃப்ட்வேர் சைடு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். நல்லா ஒரு 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறான். அந்த பையன் வந்து ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணியிருக்கிறான். அந்த லவ் பண்ண பொண்ணோட தம்பி வந்து இந்த கவின் வந்து கொலை பண்ணிடுறான். கொலை பண்ணிட்டு போலீஸில் போய் சரண்டர் ஆயிடுறான். இது வந்து ரொம்ப தமிழ்நாடு ஃபுல்லாக பரபரப்பாக இருக்குது. இது வந்து எப்படி நடந்தது, யார் காரணம் என்னன்னு சொல்லி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம், அதாவது வந்து இந்த பையனுக்கு வந்து சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டம். அதில் வந்து தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம், ஆறுமுகமங்கலம் அப்படிங்கிற ஒரு கிராமம். அங்கே வந்து சந்திரசேகர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு விவசாயி இருக்கிறாரு. அவருக்கு வந்து அவங்க சந்திரசேகர் வந்து 2 பையங்க. அதில் வந்து பெரிய பையன் தான் கவின் செல்வ கணேஷ், சின்ன பையனும் இருக்கிறான். இவர் வந்து விவசாயி. அவங்க அம்மா வந்து டீச்சர். கவினோட அம்மா வந்து ஸ்கூல் டீச்சர், கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறாங்க. அவங்க தாத்தா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 வருஷமா வந்து ஊராட்சி ஒன்றிய தலைவராக இருந்திருக்கிறாரு. ஸோ அதுவும் இல்லாமல் வந்து இந்த பையன் வந்து நல்லா சம்பாதிக்கிறான். சின்ன பையனும் வந்து IT field தான் வந்து நல்லா சம்பாதிக்கிறான். அவங்க அப்பாவும் நல்லா நிலம் நிறைய வச்சுருக்காரு. நல்லா ஒரு வெல் செட்டில்ட் ஃபேமிலின்னு வச்சுக்கோங்களேன். நல்லா வெல் டு டூ ஃபேமிலி தான். அந்த பையன் வந்து என்னென்னா, அந்த தூத்துக்குடியில் வந்து அவங்க கிராமத்துலேருந்து படிப்புக்காக தூத்துக்குடி வந்து அங்கேருந்து ஸ்கூலில் போய் படிச்சுட்டு இருக்கிறான். அந்த ஸ்கூலில் வந்து இன்னொரு பக்கம் வந்து இந்த இறந்து கொலை பண்ணான் பார்த்தீங்களா சுர்ஜித்னு, அவங்க அம்மா அப்பா 2 பேருமே வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க, சப் இன்ஸ்பெக்டராக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு வந்து சுபாஷினி, பையன் வந்து சுர்ஜித். அது சுபாஷினியும் வந்து அந்த ஸ்கூல்லேயே இவங்க வந்து அப்போ வந்து அந்த ஸ்கூல் படிக்கிறப்ப என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்களும் வந்து இந்த சுபாஷினியோட அம்மா அப்பாவும் வந்து அங்கே தான் இருந்துக்கிறாங்க, தூத்துக்குடியில் தான் இருந்துக்கிறாங்க. ஸோ சேம் ஸ்கூல், கோயட் ஸ்கூல்னா 2 பேரும் சேம் ஸ்கூலில் படிக்கிறப்ப இந்த +1 +2 படிக்கிறப்ப அப்போலேருந்து 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸாக பழகிருக்காங்க. அதுலேருந்து ஒவ்வொருத்தர் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. +2 முடிச்சதுக்கப்புறம் என்னென்னா வெவ்வேறு காலேஜ். இந்த பையன் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் போயிட்டான். அந்த பொண்ணு வந்து சித்தா மெடிசன் படிக்கிறதுக்காக வேறு காலேஜ் போயிடுச்சு. வேறு காலேஜ் போனாலும் பாளையங்கோட்டை, திருநெல்வேலி அங்கே தான் படிக்கிறாங்கன்னு வச்சுங்க. வேறு காலேஜ் போனாலும் பக்கம் லோக்கலுங்களாம் அடிக்கடி காலேஜ் அடிக்கடி ஃபோனில் நல்லா பேசிக்கிறது, எப்போயும் மீட் பண்ணுறது, இப்படியே போயிட்டுருக்கு. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 8, ஏன்னா அந்த பையனுக்கு வந்து ஒரு 27 வயசு இருக்குன்னு வச்சுங்க இறந்து போன கவினுக்கு. இந்த பொண்ணு கிட்டத்தட்ட சேம் ஏஜ் தான் இருக்கும், 27 26 இருக்குன்னு வச்சுங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 8-9 வருஷமாக வந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்கூல்லேருந்தே அப்படியே வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்து அப்படியே லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரியே வந்து போயிட்டுருக்கு. அந்த பையனுக்கு வந்து IT ஃபீல்டிங் வேலை கிடச்சி நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கிறான். லீவ் விட்டால் வந்து ஊருக்கு வருவான், ஹோம் டவுனுக்கு. அப்புறம் அங்கேயே தான் வந்து ஃப்ரெண்ட்ஸோட அங்கே தங்கி வேலை பார்த்துட்டு இருக்கிறான்.
அப்படி இருக்கிற சமயத்துல இந்த பொண்ணு லவ் பண்றது, போறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டுக்கும் தெரிஞ்சிருக்குன்னு தான் சொல்றாங்க. நெறைய விதமா பேச்சு வருது. அந்த பொண்ணு இப்போ வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கு. அதுல வந்து எங்க அப்பா, அம்மா வந்து தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்குது. அது எது உண்மை என்னன்னு தெரியாது நம்மளுக்கு. நேர்ல எதையும் பார்க்கல. நடந்தது தெரியாது. அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ கேள்விப்பட்ட வரைக்கும் பேசுவோம். அந்த பொண்ணோட அப்பா, அம்மா வந்து கண்டிச்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இது மாரி வந்து என்ன காரணம்னா, இவங்க வந்து பட்டியலினத்த சேர்ந்த பையன், அந்த பையன். இவங்கள விட கொஞ்சம் உயர்ந்த ஜாதி எம்பிசி. என்ன வகுப்புன்னு தெரியல. அந்த சமூகத்த சேர்ந்தவங்க அந்த பொண்ணு. ஸோ நம்மள விட கொஞ்சம் கீழ் சமூகத்தில உள்ளவங்கள கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம். எப்படின்னா அந்த ஊர்லயே சவுத் சைடே பார்த்தீங்கன்னா, ரொம்ப வந்து ஜாதி வெறி வந்து ஜாஸ்தியா இருக்கும். அதாவது அதாவது இப்போ உங்களுக்கு சிட்டி மாரி சென்னை மாரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கெல்லாம் அவ்வளோ வந்து அடுத்த வீட்ல என்ன நடக்குது? யாரு? என்ன? என்ன ஜாதி? யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா வெளியூர்லேருந்து நெறைய பேர் இங்க வந்திருப்பாங்க. ஸோ அவங்க வந்து என்னன்னா, நீங்க வந்து உள்ளூர்காரவங்க கிடையாது. அதனால வந்து நீங்க என்ன சமூகம், என்ன ஜாதி, என்னன்னு யாருமே இப்ப கேட்கறதில்ல. முன்னலாம் அப்படி கேட்டாங்க. இப்பலாம் அப்படி கேட்கறதே கிடையாது. எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸா பழகுறது என்ன, ஏது சொல்லிட்டு இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா, சில கிராமத்துலலாம் இந்த எஸ்சி அப்படிங்கிறவங்கலாம் வீட்டுக்குள்ள கூட அலோவ் பண்ண மாட்டாங்க. அவங்க பாத்திரம்லாம் கழுவி வச்சா கூட நான் பார்த்துருக்கிறேன். பாத்திரம்லாம் தேய்ச்சு வச்சா கூட அப்படியே வச்சுட்டு போமான்னு சொல்லிட்டு அத வாஷ் பண்ணி தான் வீட்டுக்கு எடுத்துப்பாங்க. வீட்டுக்குள்ள கூட அலோவ் பண்ண மாட்டாங்க. பண்ண மாட்டாங்க. இது மாரி கூட இன்னமும் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. அவங்களுக்கு டம்ளர்ல குடுத்தா கூட தனி டம்ளர்ல தான் காஃபி, டீலாம் குடுக்குறது. இது மாரி இன்னும் இன்னும் சில கிராமத்துல நடந்துட்டு தான் இருக்கு. அது மாரி அந்த ஆரம்பத்துலேருந்தே அதே மாரி ஊறி, ஊறி வந்து இப்பலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க எல்லாம் படிப்பு, காலேஜ் அப்படின்னு வெளியூருக்கு வந்து வந்து இங்க எல்லாமே மாறிடுச்சு. ஆனா அங்க வந்து பார்த்தீங்கன்னா, மொஃபசல்ல அது இன்னும் மாறல. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த ஜாதி மனசுக்குள்ளேயே நம்ம ஜாதி, உயர்ந்த ஜாதி, நம்மளோட தாழ்ந்த ஜாதி கூட இருக்கக்கூடாதுன்னு அப்படியே ஒரு மனசுல ஊறி ஜாதி வெறிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா வந்தது. மெயினா வந்து அந்த சவுத் சைடுனா பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அந்த விருதுநகரு, தூத்துக்குடி, திருநெல்வேலி, பாளையங்கோட்டை இது மாரி சைட்ல ரொம்ப வந்து ஜாதி வந்து உண்டு. அதுல என்ன இருக்குன்னா, இது வந்து இவங்க வந்து இந்த பையன் வந்து இப்படி லவ் பண்றதுனால அவங்க வீட்ல கொஞ்சம் ஆசைப்பட்டா தெரியாம இருந்திருக்காது. தெரிஞ்சிருக்கும். அவங்க எல்லாம் சரி வராதுன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இது அவன் தம்பிக்கும் வந்து தெரிஞ்சு அவனும் வந்து கண்டிச்சு அடிக்கடி கண்டிச்சிருக்கான். எங்க அக்கா கூடலாம் நீ பேசாத, பண்ணாத. இது மாரி வந்து நாங்க இந்த ஜாதி நீலாம் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிற மாரியும் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு கரெக்ட்டுன்னு தெரியல. அது மாரி இருந்த சமயத்துல அன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, ஊர்லேருந்து இந்த லீவுல வந்து வந்திருக்கான். சனி, ஞாயிறு லீவுன்னு சொல்லி இந்த பையன் வந்து கவின் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கிறான். வந்து அவங்க தாத்தா வந்து ஏதோ திருச்செந்தூர்ல வந்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் இருந்திருக்கிறார். ஏதோ அடிபட்டுருச்சுன்னு சொல்லி அங்க ட்ரீட்மெண்ட்ல இருந்திருக்கிறார். அப்ப இந்த பொண்ணு தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்ட மாரி ஒரு சொல்றாங்க. இந்த பொண்ணு வந்து இந்த சித்தா ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றனால, இங்க வந்தா கூட பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால, அவன் அந்த தாத்தாவ கூட்டிட்டு தாத்தா, அம்மா, மாமா, இந்த பையன் கவின் எல்லாரும் வந்து ஹாஸ்பிட்டல் சித்தா ஹாஸ்பிட்டல் அங்கேயே இருக்குது. பாளையங்கோட்டையிலே இருக்குது. அதனால வந்து அங்கேயே வந்து கூட்டிட்டு போயிருக்கிறான். கூட்டிட்டு போயிட்டு இருந்திருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, இவன பார்க்க வந்து இவங்க அந்த இதுக்கு வந்திருக்கிறான். அவங்க அக்கா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சு எப்படி தெரிஞ்சும் தெரியாது அந்த பையன் தம்பிக்கு. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துல கேடிசி நகர்ன்னு சொல்றாங்க. அங்க தான் அந்த பையனோட வீடு. அந்த பொண்ணு சுபாஷினி, சுர்ஜித்தோட வீடு வந்து அங்க தான் இருக்குது. ஸோ அது எப்படி தெரியும்னு தெரியல. அதனால வந்து அந்த பையன் வந்து நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறான். வந்து இவங்ககிட்ட வந்து என்ன பண்றான், அவங்க அம்மா, தாத்தாலாம் உள்ளார வந்து பார்க்கறதுக்காக உள்ள டாக்டர பக்கத்துல உள்ளார போறாங்க. அப்ப இவன கூப்பிட்டுருக்கிறான். கூப்பிட்டோனே ஃபோன் பண்ணானா, நேர்ல கூப்பிட்டானான்னு தெரியல. இவன கூப்பிட்டுட்டு வந்து உங்க கல்யாண விஷயமா பேசணும்னு சொல்றாங்க அப்பாலாம். அம்மாலாம் இன்னைக்கு லீவு சண்டே இல்ல. அதனால வந்து கூப்பிடுறாங்க. வீட்டுக்கு போலான்னா, ஓ நிஜமா ஒத்துக்கிட்டாங்களோ பேசலாம்னு சொல்லி இந்த பையனும் அவங்க கூட பைக்ல ஏறி எதார்த்தமா போயிருக்கிறான். கொஞ்சம் பக்கத்திலேயே தான் வீடு. போய் வீட்டுக்கிட்ட போனோனே இறங்குனோனே வீடு பூட்டியிருக்கு. என்ன வீடு பூட்டியிருக்குன்னு கேட்டோனே, இந்த பையன் என்ன பண்ணான், அத பத்தி ஏதோ பேசுறான். இந்த என் அக்காலாம் பண்ணான்னு திருப்பி அத பத்தி பேசுறப்ப, இல்ல நாங்க ரொம்ப வருஷமா லவ் பண்றோம். நான் அவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிலாம் பேசுறனால, ஆல்ரெடி வந்து பிளான்டா வந்து அருவா, மொளகா பொடி எல்லாம் கொண்டு போயிருக்கிறான் அவன் சுர்ஜித். அந்த பொண்ணோட சுபாஷோட தம்பி. ஸோ மொளகாத்தூள் எடுத்து மேல வீசினோனே, இவனுக்கு கண்ல பட்டு மொளகாத்தூள் எரிஞ்சோனே அருவாள் எடுத்து வெட்டிட்டான். வெட்டினோனே எழுந்து ஓடுறான். ஓடுறப்ப கண்ணுல வெள்ள மொளகாத்தூள் பட்டோனே அதிலேயே போட்டு நல்லா வெட்டிடுறான். அந்த இடத்துலயே வெட்டி ஸ்பாட்லயே இறந்துடுறான் கவின். இறந்தோனே நேரா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆயிடுறான் சுர்ஜித். சரண்டர் ஆனா அதுக்கப்புறம் தான் அவங்க பேரண்ட்ஸ்லாம் தெரியுது. இதுங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தவங்களுக்கு என்ன நடந்தது என்னன்னே தெரியல. அது மாரி. ஆனா ஒரு இதுல என்ன சொல்றாங்க, அவங்க அம்மாலாம் தெரிஞ்சு பக்கத்துல தானே வீடு. அந்த தம்பி வந்து பார்த்ததுனால இங்க வந்திருக்கிற மாரியும், வந்து அவங்க அம்மாட்டயே வந்து உன் பையன வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன்னு சொல்ற மாரியும், எடுத்துட்டு போ அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு போற மாரியும் வருது. அது கரெக்ட்டா டீட்டெயில் தெரியல. அடுத்தது விசாரணை நடந்துட்டு இருக்கு. போலீஸ் விசாரணை அதில ஃபுல் டீட்டெயிலும் வரும். ஆனா இவன் போலீஸ் சரண்டர் ஆயிட்டு, நான் தான் கொலை பண்ணேன்னு சரண்டர் ஆயிட்டாங்கிறது அது உண்ம. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவங்க 3 பேர் மேலயும் அவங்க அப்பா, அம்மா அந்த சுர்ஜித் அவங்க அப்பா, அம்மா எல்லார் மேலயும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. ஃபைல் பண்ணி அரெஸ்ட் பண்ணது வந்து இந்த பையன் மட்டும் தான் ஜெயில்ல சரண்டர் ஆயிட்டான். அவங்க அப்பா, அம்மாலாம் அரெஸ்ட் பண்ணல, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா, அவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்திருக்கிறாங்க சப் இன்ஸ்பெக்டரா. 2 பேரையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பையன் போஸ்ட்மார்ட்டம் நடந்ததுக்கப்புறம் இவங்க பாடி கவினோட பாடிய வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க அப்பா, அம்மா, ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நெறைய பேர் வந்து மறியல்லாம் ஒரு 3 நாளா பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படின்னா, எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும். அந்த பொண்ணு வந்து அந்த அப்பா, அம்மா சொல்லாம ஒரு 24 வயசுங்க அவன் தம்பி. வெட்டினான் பார்த்தீங்களா? அவனுக்கு 23, 24 இயர்ஸ் தான் சொல்றாங்க. அந்த வயசுல ஒருத்தன் இருந்து பண்ணான்னா, அவன் தனியா வந்து அவன் மனசுல ஜாதி வெறி வந்து அப்படியே ஊறி இருக்குன்னா, அதுக்கு வந்து கண்டிப்பா வந்து பேரண்ட்ஸும் காரணம். அவங்களும் தான் சொல்லியிருப்பாங்க. அவங்க சொல்லாம வெட்ட மாட்டான். ஏன்னா, அவங்க அப்பா, அம்மாலாம் வந்து போலீஸ் இருக்கனால ஈஸியா வந்துரலாம் வெளியிலன்னு நெனச்சு தான் பண்ணியிருக்கணும். அவங்களும் நம்ம நம்ம அதிகாரம் நம்ம கையில இருக்குது. நம்ம போலீஸ் பட்டிருக்கனால பையன ஈஸியா கொண்டு வந்துரலாம்னு நெனச்சு அவங்களும் தான் சொல்லியிருப்பாங்க. சொல்லாம பண்ணியிருக்க மாட்டான். ஸோ அவங்க பேர்ல எஃப்ஐஆர் போட்டீங்கன்னா, அவங்களையும் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி மறியல் பண்ணி 3 நாளா போலீஸ் டிபார்ட்மெண்ட் பேசுறாங்க. மினிஸ்டர்ஸ் வந்து பேசுறாங்க. யார் பேசுனா உடன்பாடே வரவே இல்ல. கவர்மெண்ட்லயே வந்து ஏதோ பணம் காம்பன்சேஷன் மாரி குடுத்துருக்காங்க. அதையும் வாங்கல. எங்க நிதிலாம் வேணாம், நீதி தான் வேணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. 4 நாளா இன்னும் வாங்கல. அதுக்கப்புறம் வந்து இப்ப அப்பாவ மட்டும் நேத்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அம்மாவ அரெஸ்ட் பண்ணல. அப்பாவ மட்டும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுதாங்க நடந்தது. இதுல வந்து என்ன காரணம்னா, அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப சவுத் சைட்லாம் ரொம்ப ஜாதி, ஜாதி, ஜாதி வெறின்னு எப்படின்னா ஆரம்பத்துலேருந்தே அவங்களுக்கு வந்து இப்ப பாருங்களேன், ஒரு ஊர் இப்ப சென்னை மாரி ஊருன்னு வச்சுங்களேன், இங்கலாம் என்ன நடக்குது, என்ன அவங்கவங்க வேலைய பார்த்துட்டு போவாங்க தெரியாது.
ஆனா அந்த ஊர்லயே இருக்கிறவங்க, இப்ப திருநெல்வேலி, இந்த பாளையங்கோட்டை, விருதுநகர்லாம், தூத்துக்குடிலாம் இருக்கு பார்த்தீங்களா? அங்கெல்லாம் அந்த ஊர்க்காரங்க தான் மெயினா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் அடுத்த வீட்ல என்ன நடக்குது, என்ன நடக்குது, அவங்க ஆளுங்க, இவங்க எங்க ஜனம், எங்க சமூகம் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்கும். அவங்க வீட்ல என்ன நடக்குது, ஏதுன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். தெரியாமலாம் இருக்காது. இங்கெல்லாம் வந்து தெரியாத மாரி அப்படி கிடையாது. ஒரு வீட்ல என்ன நடக்குதுன்னா, அவங்க சொந்தக்காரவங்க எல்லாருக்கும் அந்த அந்த ஜாதிக்காரவங்க எல்லாருக்குமே வந்து சொந்தக்காரவங்க கிடையாது. ஜாதிக்காரவங்களுக்கு எல்லா விஷயமுமே தெரியும். ஸோ இதனாலேயே அவங்க என்ன பண்றாங்க, நம்ம ஜாதிக்காரங்க நம்ம விட கீழ உள்ள ஜாதிக்காரன கல்யாணம் பண்ணா அது ஒரு அசிங்கம். நம்ம ஜாதிய விட்டு போக்கூடாது அப்படிங்கிற மாரி ஒரு சின்னதுலேருந்தே ஒரு நெனப்பு இருக்கு. சப்போஸ் இவங்க மாறலான்னு பார்த்தா கூட மத்தவங்கலாம் இருக்கிறப்ப மாற விட மாட்டாங்க. அவங்களும் மாற மாட்டாங்க. எப்படின்னா, இது ஒரு விட்டுட்டு வேற இதுல போய் பண்ணா, அது வந்து ஊர்ல வந்து தப்பா போயிடும். அவங்க நம்ம ஜாதியிலே ஒரு அசிங்கங்கிற மாரி அப்படியே அவங்க வளர்த்து மனசுலயே அப்படியே இருந்திருக்குது. அது பெரியவங்க சரி. ஆனா இந்த 2025ல அந்த பையனுக்கு 24 வயசு தான் ஆகுதுன்னா, அந்த பையனுக்கு எப்படி இது மாரி வன்மை? ஏன்னா, அவனும் வந்து பிகாம் படிச்சிருக்கான், காலேஜ் போயிருப்பான், ஃப்ரெண்ட்ஸோடலாம் பேசியிருப்பான், இருந்திருப்பான். அவனுக்கு எப்படி இந்த ஜாதி வெறி வந்து மனசுல வந்ததுங்கிறது புரியல. அப்படிங்கிறப்ப அட்லீஸ்ட் வந்து ஒரு இதுவா இருந்தா கூட அவங்க அக்காட்ட பேசியிருக்கலாம். அவங்க அக்காட்ட வந்து இது மாரி வேணாம் அக்கா நல்லா சொல்லுவாங்கன்னா, அது மாரி ஒரு இதா பேசியிருந்து பண்ணியிருக்கலாம். இல்ல ஒரு அந்த பேரண்ட்ஸ் கிட்ட பேசியிருக்கலாம். அந்த கவினோட அப்பா அம்மாட்ட பேசி இது மாரி ஏதாவது சரியில்லைங்க பண்ணா அவங்கட்டயாச்சும் சொல்லியிருக்கலாம். அதுவும் சொல்ல. எடுத்தோனே இந்த பையன் வந்து போய் பேசி, போயிட்டு உடனே கொலைங்கிற அட்லீஸ்ட் மொளகாத்தூள போட்டுட்டு, அதோட விட்டிருந்தா கூட பரவால்ல. விட்டுட்டு உன்ன வெட்டிடுவேன்னு சொல்லியிருந்தா கூட, சரி இவ்ளோ பெரிய சிவியரா போகுதுன்னு சொல்லிட்டு நிறுத்திருப்பாங்க. அதுவும் பண்ணா எடுத்தோனே கொன்னுடணும். அந்த அளவு எந்த அளவு ஜாதி வெறி வந்து மண்டையில ஏறி இருந்ததுன்னா, அந்த கொலைய வந்து பண்ணுவான். 24 வயசு பையன். அதுவும் அவன் வந்து ஒரு நல்ல குடும்பம். அப்பா, அம்மாலாம் போலீஸ்னா பாருங்க, எப்படி நல்ல குடும்பமா தான் இருக்கும் அவங்களும். அப்படிங்கிறப்ப அவங்க கொன்றுருக்காங்கன்னா, அந்த அளவு ஜாதி வெறியில ஊறி போயி, நம்ம ஜாதி நம்மளோட கீழ் ஜாதியில கல்யாணம் பண்ணக்கூடாது, போக்கூடாதுன்னு அந்த இது ரத்தத்திலேயே ஊறுன மாரி இருக்குது. அது எப்படின்னா பெரியவங்களோட இது வந்து அப்படியே இருக்குது. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அந்த சைட்லாம் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி சைட்லலாம் அடிக்கடி வந்து ஜாதி சம்மந்தப்பட்ட மாநாடு மாரிலாம் நடக்கும்னு சொல்றாங்க. ஸோ அங்க என்ன பண்ண ஜாதி தலைவர்கள்லாம் கூட்டமா நடக்கும். அதுல வந்து அவங்கலாம் ஜாதி தலைவர்கள்லாம் ரொம்ப ஆக்ரோஷமா பேசுவாங்களாம். அதெல்லாம் யங்ஸ்டர்ஸ்லாம் அதெல்லாம் கேட்க கேட்க அவங்களுக்கு மனசுக்குள்ள அந்த ஜாதி, ஜாதி நம்ம ஜாதி அப்படின்னா, அந்த இது வந்து அப்படியே ஊறி அப்படியே ஒரு வெறியா இருக்கும். நம்ம ஜாதி உயர்ந்தது. இத மீறி வேற எதுல போக்கூடாதுங்கிறது அப்படியே அவங்க ரத்தத்திலேயே ஊறுன மாரி வந்துருமாம். இது ஒரு காரணம்னு சொல்லியிருக்காங்க. மனதுல வந்து ரொம்ப ஒரு மாரி ஆழமா பதிஞ்சிருதுன்னு சொல்றாங்க. ஸோ அத மீறி அவங்களால நெனச்சா கூட வர முடியல அப்படின்றாங்க. ஸோ இது ஒரு காரணம். இதே மாரி வந்து அவங்க அப்பா, அம்மாலாம் சொல்லாம பையன் மட்டும் தனியா கண்டிப்பா பண்ணியிருக்க முடியாது. அவங்க அப்பா, அம்மாவும் காரணம் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா, அந்த பையன் வந்து ஒரு கோல்டு மெடலிஸ்ட் தான் கவினு. கோல்டு மெடலிஸ்ட் அவ்ளோ நல்லா படிச்சு வேல கிடைச்சு டிசிஎஸ்ல வேல கிடைச்சு 1.5 லட்சம் 2 லட்சம் ரூ. 2,00,000 வரைக்கும் சம்பாரிக்கிறான். நல்லா செட்டில் ஆகி நல்ல வெல் டு டூ நல்ல ஃபேமிலி, எல்லா ஃபேமிலி பேக்கிரவுண்டும் நல்லா இருக்கு. என்னன்னா, இதுல வேற எந்த தப்பும் இல்ல. அந்த பையன் பேர்ல எந்த ஃபால்ட்டும் கிடையாது. அவன் மேல எந்த கேஸும் கிடையாது. அந்த பையன் ஒரு கேரக்டரும் சரியில்ல கிடையாது. எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்கு. அப்ப என்ன இடிக்குது? அந்த ஜாதி.
அது ஒண்ணுனால ஒரு உயிர் போயிருக்குன்னா, அது எவ்வளோ கொடூரம் யோசிச்சு பாருங்க. எந்த தப்புமே பண்ணாம, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம, எதுவுமே இல்லாம, அட்லீஸ்ட் வந்து அந்த பையன் வந்து நல்லது கிடையாது. அவன் கெட்டவன், அவன் ரவுடி, படிக்கல, ரொம்ப ஒரு குடிகாரன், அதனால பொண்ணு வேணாம்னு சொன்னா கூட நியாயம். ஆனா எந்த இதுவுமே இல்லாம அந்த பையன் வந்து ஒரு தப்புமே பண்ணாம, ஒரு சின்னதா அந்த பையன் ஜாதியில அந்த இதுல ஜாதியில பொறந்துட்டான், அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னா கூட பரவாயில்ல. அதுக்காக கொலை பண்ற அளவுக்கு போனா, அப்புறம் ஜாதிங்கிற ஒரு சின்ன விஷயத்துல வந்து ஒரு உயிர் போச்சுன்னா, அப்ப ஜாதிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் குடுக்குறாங்க பாருங்க. அந்த உயிருக்கு மதிப்பே இல்ல, விலையே இல்ல. ஜாதி தான் அங்க நிக்குது. இதே வந்து இவங்களுக்கு ஏதோ ஒரு அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, பிளட் தேவைப்படுது போதுன்னா, அப்ப வேற ஜாதி வந்து அவன் குடுத்தான்னா, வேண்டாம் நான் செத்தா கூட சாவேன், அதெல்லாம் வேண்டான்னு கூட சொல்லுவாங்க போல இருக்கு. அந்த மாரி போல இருக்கு. இதெல்லாம் நம்ம சினிமால தான் பார்த்துருக்கோம். நேரடியா பார்க்குறோம். அதுவும் ஒரு சின்ன பையன் வந்து இது மாரி பண்றதுங்கிறப்ப, ரொம்ப ரொம்ப கொடூரமா, ரொம்ப பயங்கரமா இருக்குங்க. இதுக்கு வந்து என்ன சொல்றாங்க? அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த பொண்ணு வந்து இப்ப என்ன பேட்டியில குடுத்ததுன்னா, எங்க அம்மா அப்பாவுக்கும் இது வந்து ஃபோர்ஸ் பண்ணி சொல்ல சொன்னாங்களோ என்னவோ நமக்கு கரெக்ட்டா தெரியாது. நெறைய பேர் இந்த பொண்ணு சொல்றத கேட்டு ரொம்ப திட்டுறாங்க. நம்மளுக்கு எதுவுமே உண்மை தெரியாம பேசக்கூடாது. அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, இது மாரி வந்து இது நடந்தது தெரியாது. வெளில போய் தம்பி பண்ணிட்டான். ஆனா எங்க அப்பா அம்மாவுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவங்கள பத்தி தப்பா பேசாதீங்கன்னு இந்த பொண்ணு ஒரு ஸ்டேட்மெண்ட் குடுத்துருக்குது. ஆனா அது எந்த அளவு கரெக்ட்டு, என்ன ஃபோர்ஸ் பண்ணி குடுக்க சொன்னாங்களா? என்ன ஒண்ணுமே தெரியல. அடுத்ததா இவங்க அம்மா, அப்பா 2 பேருமே போலீஸ்ல இருக்கிறாங்க. போலீஸ்ல அவங்களுக்கு இந்த மாரி தெரியும். நெறைய சினிமால வருதுன்னு நம்ம உதாரணம் சொல்றோம். ஆனா சினிமால வேற, வாழ்க்கை வேறன்னு சொல்ல முடியாது. ஏன்னா, சினிமாலலாம் பார்த்துட்டு இவ்வளோ இப்பலாமா நடக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கோம். ஆனா, சினிமால நடக்கிறத விட அதிகமா மிகையா இங்க நடக்குது நிஜத்துல. ஸோ நிஜத்துல நடக்கிறத தான் அவங்க சினிமால காட்டுறாங்கன்னு இப்ப தான் புரியுது. ஸோ அதில எவ்வளோ போலீஸ் ஸ்டேஷன்ல நமக்கு நியூஸும் வந்திருக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இது மாரி வந்து 2 பேர் வந்து அவங்க பேரண்ட்ஸ்க்கு பயந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் தஞ்சம் அடைஞ்சாங்க. அங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னு நான் பார்த்துருக்குறோம். அப்படிங்கிறப்ப இவங்க 2 பேரும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறப்ப, இவங்க வந்து அந்த கேஸ் ஏதாவது வந்தது, எந்த விஷயமா இருந்தாலும், எந்த குற்றம் நடந்தாலும் இவங்க என்ன பண்ணுவாங்க? கேஸ வந்து நியாயப்படி பார்ப்பாங்களா? இல்ல அவங்க ஜாதி பிரகாரம் பார்ப்பாங்களான்னு கூட சந்தேகம் வருது. அப்ப எப்படி நியாயம் கிடைக்கும்? எப்படி நேர்மையான தீர்ப்பு கிடைக்கும்? எப்படி விசாரணை நேர்மையா நடைபெறும் சொல்லுங்க? அதான் ஸோ இதுல வந்து என்ன சொல்றாங்க, ஒரு அந்த பழையங்கோட்டை சேர்ந்த ஒரு ஒரு போலீஸ் அதிகாரி வந்து அவருக்கு வந்து ரொம்ப முன்னாடியே ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே கூப்பிட்டு கண்டிச்சதா சொல்றாங்க. கவின கூப்பிட்டு, "நீ எப்படி அந்த பொண்ண வேற ஜாதி விட்டு அந்த பொண்ண வந்து அந்த ஜாதியில பொண்ண போய் நீ பண்ற? பண்ணக்கூடாதுன்னு" சொல்லி ரொம்ப கண்டிச்சு மிரட்டுன மாரியும் ஒரு சொல்றாங்க. அதுவும் பண்ணியிருக்காரு. ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே வந்து ஜாதி வெறி அவ்ளோ இருக்குது. அவ்ளோ வந்து நம்ம ஜாதி, நம்ம ஜாதிக்காரன், நம்ம இது அப்படிங்கிற மாரி வந்துட்டா, எங்க உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்னே தெரியாது ஒண்ணு. அது மாரி ஒண்ணு நடந்திருக்குது. ஸோ அது ஒரு காரணம் சொல்றாங்க. அவங்க அப்பா என்ன சொல்றாரு, இது மாரி இந்த விசாரணைலாம் வந்து 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணணும். விசாரணை வந்து இந்த போலீஸ்லாம் பண்ணக்கூடாது. சிபிஐ போணும். இல்ல வந்து மத்திய புலனாய்வுத்துறை அவங்க தான் வந்து இத வந்து விசாரிக்கணும். இது இப்படி தான் அப்பதான் நேர்மையா நியாயம் கிடைக்கும். இல்ல நியாயம் கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து என்ன சொல்றப்ப சிபிசிஐடிக்கு மாத்திருக்கிறாங்க. அவங்க தான் வந்து இத அந்த டிபார்ட்மெண்ட் தான் போயிருக்குது. அவங்க தான் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ விசாரணை முடிவுல தான் உங்களுக்கு தெரியும். இது பார்க்க போனா பார்த்தீங்கன்னா, அந்த பையனோட அம்மா ஏன் இது வந்து இதுக்கு வந்து என்ன சொல்றாங்க, இந்த தனியா வந்து இந்த மாரி ஆணவ கொலைக்கெல்லாம், ஒரு ஹானர் கில்லிங்க்குலாம் வந்து தனியா ஒரு கடுமையா சட்டம் இயற்றணும். கடுமையா சட்டம் வந்து இது மாரி நடந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு கடுமையா பனிஷ் பண்ணி வந்தா தான் அடுத்தாப்புல நடக்காது மாறுவாங்கன்னு. அதான் அது அந்த அளவுக்கு கூட மாறுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா, இப்ப வந்து அந்த பையன் வந்து கொலை பண்ணிட்டா கூட ஒரு பெருமையா நினைக்கிறாங்க. ஜாதிக்காரங்களும் என்ன ஆஹா! நம்ம ஜாதியோட பெருமைய நீ நிலைநாட்டிட்ட, அழகா பண்ணிட்டடான்னு சொல்லி பாராட்ட தான் செய்வாங்களாம். அது மாரி கொஞ்சம் பேசினாலே இந்த ஊர் பக்கம்லாம் போனா, நீங்க என்ன சமூகம்? நீங்க என்ன ஜாதி? அப்படின்னு கேட்பாங்களாம். ஸோ, அந்த ஜாதிங்கிறது இந்த காலத்துல இன்னும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. 2025ல. அதெல்லாம் வந்து நாங்கலாம் சின்ன பிள்ளையா இருக்கப்பலாம் கேட்பாங்க, வெளியூர்லலாம். ஆனா வந்து இப்ப பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. இப்ப அதெல்லாம் சுத்தமா பேசுறதே கிடையாது நம்ம சிட்டில. ஆனா அங்க அப்படியே ஆப்போசிட். என்ன ஜாதி? என்ன சமூகம்? என்ன கோலம்? அப்படிலாம் கேட்கிறாங்க. ஸோ, அந்த பேசுறது, பழகுறது கூட அந்த மாரி ஜாதி பார்த்து தான் பண்ணுவாங்க போல இருக்கு. இந்த கீழ் ஜாதி, மேல் ஜாதின்னு சொல்லிட்டு இன்னும் அந்த இது இருக்கிறது புரியல. ஸோ இது வந்து ஒழியணும்னா, கண்டிப்பா சட்டம் வந்து கடுமையா இருந்தா தான் உங்களுக்கு வரும்னு சொல்றேன். ஆனா அது என்ன தோணுதுன்னா, சட்டமே கடுமையா இருந்தாலும் பரவால்ல. சட்டத்தையும் வந்து நான் இது மாரி பண்ணிட்டு பெருமையா அந்த சட்டம் என்ன தண்டனையோ ஏத்துட்டு போறேங்க மாரி ஆயிப்போச்சு. இப்ப கடைசியில என்ன எதையுமே யோசிக்கல. ஏன்னா அந்த பையன் படிச்சு தான் இருக்கான். அந்த பையனும் பிகாம் படிச்சிருக்கான் தம்பி. இப்ப அவனுடைய லைஃப்பும் வந்து இதா என்னன்னா, இன்னொன்னு என்னன்னா, அப்பா, அம்மாலாம் போலீஸ்ல இருக்கிறனால, நம்ம போலீஸ் நம்ம ஈஸியா வெளில வந்துரலாம். ரொம்ப பெருசா கேஸ் ஆகாது. எப்படியோ வந்துரலாம். அப்படிங்கிற மாரி நெனப்பா கூட இருக்கலாம். அதாவது ஓப்பனா தைரியமா போய் நான் தான் பண்ணேன்னு சொல்லி சரண்டர் ஆயிட்டான். ஸோ இப்போ வந்து உங்க அப்பா, அம்மாவுக்கும் வந்து கெட்ட பேரு. அவங்க மேலேயும் வந்து கேஸ் ஆயிடுச்சு. எஃப்ஐஆர் போட்டு அவங்களையும் அரெஸ்ட் பண்றாங்க. பையனையும் ஜெயில்ல இருக்கிறான். இப்ப என்ன ஒரு நல்லா வாழ்ந்துட்டாங்க. ஆனா ஒண்ணு, நாளைக்கு வந்து உங்க பையன் வந்து இது மாரி கொலை பண்ணிட்டான், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டான் அப்படின்னு சொன்னா, அந்த ஊர்ல யாராவது பொண்ணு குடுப்பாங்களா அந்த பையனுக்கு? இல்ல அப்படி கூட வந்து பெருமையா நடப்பாங்களான்னு தெரியல. ஆஹா! நம்ம ஜாதிக்காரன் வந்து கொலை பண்ணிட்டு போனாப்பா பெருமைன்னு சொல்லி பண்ணாலும் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஒண்ணும் புரிஞ்சுக்கவே முடியலங்க. என்னன்னா, நம்ம இங்க இருக்கிறதுக்கும் அங்கேக்கும் வந்து அவ்ளோ டிஃபரன்ஸ் இருக்குது. அவ்ளோ இன்னும் ஜாதி வெறி பிடிச்சுங்கிறப்ப, ரொம்ப ரொம்ப கொடுமையா இருக்கு. இதுல வந்து என்னன்னா, இது என்ன சொல்ல தோணுதுன்னா எனக்கு, இவ்வளோ தூரம் வந்து கடுமையா அவங்க ஃபேமிலியில இருக்கிறது, கண்டிக்கிறது, என்ன நடக்குதுங்கிறப்ப ஒரு பெரிய ஊருன்னா தெரியாது உங்களுக்கு. ஒரு மொஃபசல் மாரி இப்ப ஒரு எக்ஸாம்பிள் வந்து ரிதன்யா மேட்டரே எடுத்துங்க. அந்த ரிதன்யாங்கிற பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கிச்சு. அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணுக்கு வந்து எதனாலன்னா, அப்ப ஊர்ல அதான் சொல்றேனே வந்தா, எங்க பொண்ணு இங்க தான் இருக்கா. கல்யாணம் ஆகி போயிட்டு இங்கேயே இன்னும் போலீங்களா? இப்படி 4 பேர் போற வரவங்க கேட்பாங்க. ஸோ, அந்த கேட்கறதுக்கு அசிங்கம் உள்ளூர்காரவங்க, நம்ம சமூகத்துல எல்லாம் கேட்கப்ப அசிங்கமா இருக்குமேன்னு அதுக்காகவே வந்து என்ன பண்றாங்கன்னா, பொண்ணு கஷ்டப்பட்டாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்குமா, போம்மா, கொஞ்சம் நாள் ஆகட்டுங்கிற மாரி பண்றாங்க. ஸோ, இதுல வந்து அந்த ஊர் மக்கள் வந்து அவங்க சமூகத்த சேர்ந்தவங்கலாம் இது மாரி கேட்கறனால, அதுவே வந்து ஒரு ஒரு அசிங்கம் அப்படி கேட்கறாங்களேன்னு சொல்லி அதுக்காகவே வந்து நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவால்ல, அசிங்கப்பட்டாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் கொஞ்சம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாரி நெனைக்கிறாங்க. அதே மாரி தான் இங்கேயும். நம்ம வந்து மத்தவங்க கேட்பாங்க, நம்ம சமூகத்துல வந்து கெட்ட பேராயிடும். தனியா பண்ணிட்டு போனா ஒதுக்கி வச்சுருவாங்க. அப்படிங்கிற ஒரு பயம் கூட இருந்துட்டு, எல்லாம் ஜாதி, ஜாதி அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து எப்படின்னா, இது சட்டம் வந்தாலும், அந்த சட்டத்துக்காக இவங்க குறையுமாங்கிறது எனக்கு தெரியல. ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொன்னு என்னன்னா, இது ஒரு கொலை பண்ற அளவுக்கு போகுதுங்கிறப்ப, அந்த ஊர் சின்ன ஊருங்கிறப்ப, அந்த ஊர்ல என்ன நடக்குது? ஏற்கனவே இன்சிடென்ட்ஸ்லாம் நெறைய இன்சிடென்ட்ஸ் நடந்துட்டே இருக்கு. அது மாரி நடந்திருக்குது. கேள்விப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கும் தெரியும். குடும்பத்த வந்து எப்படி எப்படி பண்ணுவாங்க, என்னென்ன பேச்சுவார்த்தை எல்லாமே தெரியும். அப்படிங்கிறப்ப இவங்க வந்து அந்த லவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல. நம்ம என்ன பண்றோம்? 18 வயசு ஆச்சுன்னா, அவங்களுடைய வந்து வாழ்க்கைய தீர்மானிக்க உரிமை வந்து மேஜர் அவங்களுக்கு உரிமை உண்டுன்னு சொல்றோம். அதெல்லாம் கரெக்ட் தாங்க. ஆனாலும், இது மாரி ஒரு சிச்சுவேஷன்ல பிராக்டிகலா நம்ம யோசிக்கணும். இது மாரி சிச்சுவேஷன்ல வந்து ஒரு பெரிய பயங்கரமா கொலைங்கிற கூட இல்ல. ஒரு அடிதடியோ என்னவோ நடக்கிறப்ப வரப்ப, அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 8 வருஷமோ, 9, 10 வருஷமா லவ் பண்றோம்னு வச்சுங்க. அத விட வந்து கிட்டத்தட்ட 25, 26, 27 வருஷமா அவங்க பேரண்ட்ஸ் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு குழந்தையிலேருந்து வளர்த்து, அவன ஆளாக்கி நல்லா ஒரு வேலைக்கு போய் எவ்வளோ அவன் வாழ்க்கை நல்லா அமையும்னு சொல்லி எவ்வளோ இது பண்ணி கனவு கண்டிருப்பாங்க. கனவு கண்டத விட அந்த பையன் வந்து நம்ம சந்தோஷமா லவ் பண்றது எதுக்குன்னா, நம்ம பிடிச்சவங்களோட சந்தோஷமா வாழணுன்ட்டு. அந்த சந்தோஷமா வாழவே முடியாதுங்கிறப்ப, சந்தோஷமா வாழறது இல்ல. வாழவே முடியாது, வாய்ப்பு இல்ல அப்படிங்கிறப்ப, இந்த பயந்து பயந்து போய் எதுக்கு வந்து நம்ம போய் செத்தாலும் சாவோம் பரவால்ல, எதுக்கு தெரிஞ்சே போய் புதகுழில விழுற மாரி ஆவுது இது. ஸோ பிராக்டிகலா யோசிச்சு பார்க்கணும். ஸோ இந்த மாரி நடக்கிறப்ப லவ் பண்ணாம இருக்கிறதே நல்லது. அதுக்கு ஒரு விமோசனம், ஒரு விடிவு காலம் வர வரைக்கும் நான் சொல்றேன். அப்படி இல்லையா, நீங்க லவ் பண்ணிட்டீங்களா, இது மாரி எதிர்ப்புகள் கண்டிப்பா வந்திருக்கும். அந்த ஒரே நாள் போய் அந்த பையன் கண்டிப்பா கொன்றுக்க மாட்டான். எப்படியும் முன்னாடி வந்து இத்தன வருஷத்துல வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிச்சிருப்பாங்க, வந்திருப்பாங்க. இவங்களுக்கும் இது மாரி தெரியும். ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்படி என்ன வந்துற போகுது அப்படிங்கிற மாரி நினைச்சிருக்கிறாங்க. கடைசியில இந்த பையனோட உயிர் போயிடுச்சு. ஒரு தப்புமே பண்ணாம, ஒண்ணுமே பண்ணாம அந்த பையன் அநியாயமா உயிர் போறப்ப எவ்வளவு கொடுமை. அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு அது ஒரு பெரிய இழப்பு. அவங்க எப்படி தாங்கிப்பாங்க சொல்லுங்க? அப்படி என்னதான் அவங்களுக்கு தண்டனை யாருக்கு கிடைச்சாலும், அவங்களுக்கு அது நிம்மதி கொடுக்குமா? அநியாயமா ஒரு பையனை, அதுவும் நல்லா படிச்சு வேலையில இருக்கிற பையனை இழந்தப்ப, அவங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க பாப்போம். அதனால இது மாரி லவ் பண்ணா கூட, இது மாரி பிரச்சனைன்னு வந்தா விலகிறது நல்லது. அவ்வளோதான் நான் என்னுடைய அபிப்பிராயம் நான் சொல்றேன். என்ன நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம வந்து வீராப்புக்காகவோ, இல்ல நான் அப்படிதான் பண்ணுவோம்னு சொல்லி போய் கடைசியில உயிர் தான் போறது தான் மிச்சம். ஸோ உயிர் போய் என்ன பண்றது? உயிர் போய் வாழ முடியாம போறதுக்கு எதுக்கு லவ் பண்ணணும்? அத விட்டு குடுத்துட்டு போறது எவ்வளோ நல்லது. இது நெறைய கேஸஸ் பார்த்துருக்கோம் நம்ம. நெறைய நடந்துட்டு இருக்கு. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து சவுத் சைட்ல ரொம்ப நடக்குது. சவுத் சைட்ல இந்த பட்டியலினத்துல போய் பண்ணாலே நெறைய நடக்குது. பார்த்தீங்கன்னா, கண்ணகி முருகேசன் அப்படின்னு ஒரு கேஸ் வந்தது. எப்பன்னா 2003ல. அப்பயே வந்து இது மாரி பண்ணாங்கன்னு சொன்னோனே 2 பேருக்குமே விஷத்த குடுத்து குடிக்க சொல்லி 2 பேருமே வந்து விஷத்த குடுத்து அந்த சொந்தக்காரவங்க, அண்ணன் எல்லாருமே சேர்ந்து விஷத்த குடுத்து குடிக்க சொல்லி குடிச்சு இறந்து போனோனே அவங்க அத அப்படியே எரிச்சிடுறாங்க. அந்த அளவு ஜாதி வெறி பாருங்களேன். என்னதான் இருந்தாலும் சொல்றாங்க, போறாங்களோ, நேரடியா அவங்க கூட பொறந்த தங்க அத எடுத்து விஷத்த குடிக்கிறப்ப அவங்க பார்க்கப்ப எவ்வளோ மனசு வந்து இருக்கும். ஐயய்யோ! வேண்டாம் அப்படின்னு தோணாதா? அந்த பாசம் கூட இல்லாம, பாசத்த மீறி ஒரு ஜாதி வெறி வந்துன்னா பாருங்க, வந்து அந்த மாரி போயிருக்கு. அதே மாரி சங்கர் கௌசல்யா கேள்விப்பட்டிருப்போம் 2016ல. அது ஒரு ஆணவ கொலை தான். அதுவும் வந்து அந்த பையன வந்து அடிச்சு கொன்னாங்க. இந்த பொண்ணுக்கும் கொஞ்சம் காப்பாத்த போறப்ப இந்த பொண்ணுக்கும் அடிபட்டிருக்கு. அந்த பொண்ணு அப்புறம் ஒண்ணும் ஆகலன்னு வச்சுக்கங்க. அதே மாரி திவ்யா இளவரசன் இந்த மாரி நெறைய கேஸஸ் ஆயிருக்கு. இதுல வந்து அந்த பசங்க தான் வந்து கொலை பண்ணி போயிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு கவின் வந்திருக்கிறான். அடுத்தாப்புல இது மாதிரி இன்னும் நடக்காது எப்படின்னு நினைச்சோம். நம்ம இன்னைக்கு பேசுறோம் அத பத்தி. பேசி முடிச்சதுக்கப்புறம் நம்ம மறந்துட்டு வேலைய பார்க்க போயிடுவோம். அப்ப அடுத்தது ஏதோ நடந்ததுன்னா அத பத்தி பேசுவோம். ஆனா இதுக்கு பிரச்சனைக்கு தீர்வுங்கிறத யாரும் யோசிக்கல. நம்ம பேசுறவங்க பேசிட்டு போயிடுறோம். ஆனா நிரந்தர தீர்வு என்ன? சட்டம் வரணும்னு சொல்றோம். இதுக்குன்னு தனி கடுமையா வரும். எல்லாமே ஓகே. ஆனா சட்டம் வந்தாலும் தீருமா? சட்டம் வரட்டும். வர்ற வரைக்கும் நம்மளால என்ன பிராக்டிகலா முடியுமோ அத கண்டிப்பா யோசனை பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்துங்க. அதுல வந்து இவங்க பண்றாங்களா? லவ் பண்றாங்களா? பண்ணுங்க. ஆனா பண்றது போய் இவ்ளோ பிரச்சனை அந்த ஊர்ல நடக்குது, குடும்பத்தில நடக்குது எல்லாமே தெரியும். ஜாதி வெறி பிடிச்சு, ஜாதி வெறியில இருக்கிறாங்கன்னு எல்லாமே தெரியும். சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியிறப்ப, அவங்க முன்னாடியே வந்து அது விலகிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. அப்ப நான் வந்து உயிரோட இருக்கணும். ஏன்னா உயிர் இருக்கிறது முக்கியம் தானேங்க. உயிர் தானே முக்கியம் நம்மளுக்கு. அந்த உயிர விட வந்து சாகணுங்கிறதுக்காக லவ் பண்றோம் நம்ம? சொல்லுங்க பாப்போம். அல்ல இது வந்து அதோட வந்து இவங்க கண்டிப்பா வந்து இனிமே வருங்காலத்துல வந்து இது மாரி யோசனை பண்ணி பண்ணணும். இதே மாரி அவங்க இது மாரி நடக்குதுன்னா, அது கடுமையா சட்டம் வரணும். அது வரத்து வர வந்து சட்டம் வந்து அமல்படுத்தி வந்து இதெல்லாம் நடைமுறைக்கு வர்றதுக்குள்ளார இது மாரிலாம் பிரச்சனை மறுபடியும் வரக்கூடாது. ஏன்னா புத்திசாலித்தனமா வந்து அவங்க நடந்துக்கணும். ஏன்னா இப்ப சம்மந்தப்பட்டவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருங்க. தண்டனை கிடைச்சாலும் போன உயிர் போனது தான். கவின் போனா திருப்பி வந்து அந்த பையன் வரமாட்டான். அதே மாரி அடுத்தாப்புல இன்னொரு கவினுக்கு இது மாரி ஆகக்கூடாது. அது அது வந்து என்னுடைய கருத்து நான் சொல்றேன். இத நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இத்தோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. Thank you.